எப்பா ஏய், காதை குத்திட்டு வீட்டுக்கு போகணும், முதல்ல குழந்தைய தூக்கிட்டு வாங்கப்பா. இவன் தான் குழந்தையா? தெரிஞ்சிருந்தா கோணி ஷர்ட்டுக்கு வந்துருப்பேனே.
யாருப்பா அந்த குழந்தை, சீக்கிரமா தூக்கிட்டு வாங்க
வேற யாரு, நான் தான்.
அப்படின்னு காது குத்த வந்தவர் கேட்டதும் அந்த குழந்தையே நான் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விபிதா என்ட்ரி கொடுக்க அப்படியே ரஜினி முருகன் படத்துல சூரி காமெடிய பார்த்த மாதிரியே இருக்குல்ல.
என்னம்மா முதல் தடவை எனக்கு ஆ ஆ இருக்க. ம்.
ஆமாங்க, யூடியூப் வெப் சீரிஸ்ல கலக்கிட்டு வரக்கூடிய ஆக்ட்ரஸ் விபிதாக்கு தான் இந்த காது குத்து ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. இது இப்பதான் காது குத்துறாங்களா அப்படின்னு ஷாக் ஆக வேண்டாம். அல்ல காது குத்துறது தான் இப்படி ஒரு குட்டி ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணிருக்காங்க. அதுலதான் இந்த அலப்பறை பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா இருந்தாலும் உண்மையாவே சூரி காமெடியை ரீக்ரியேட் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ தான் இப்போ இன்ஸ்டாகிராம்ல பயங்கரமா viral ஆகிட்டு வருது. விபிதா தேக்கே பெட் அப்படின்ற அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோக்கு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க. அண்ட் இதே மாதிரி viral வீடியோஸ்க்கு நம்ம பேஜ் எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.